விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் என அழைக்கப்படும் viralimalai murugan kovil தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டம் விராலிமலை ஊராட்சி ஒன்றியம் விராலிமலையில் உள்ளது. தல வரலாறு. தற்போது கோயில் இருக்குமிடத்தில் குரா மரம் ஒன்றிருந்ததாகவும் வேடன் ஒருவன் துரத்தி வந்த வேங்கை அக்குரா மரத்தினுள் மறைந்து விட்டதாகவும் அவ்விடமே ஆறுமுகனாரின் உறைவிடமாக கொண்டு வழிபடத் துவங்கியதாகவும் கூறுவர். முனிவர்களும் சித்தர்களுமே அக்குரா மரவடிவில் தவமியற்றி வந்தனர் என்றும் கூறுவதுண்டு. அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்ட முருகப்பெருமான் அவருக்கு விராலிமலை இருக்குமிடத்தை காட்டவே இவ்வாறு வேடன் வேடம் பூண்டு வேங்கையை துரத்தி வந்ததாகவும் கூறுவர். தலச் சிறப்புகள். வசிஷ்டரும் அவர்தம் இல்லாள் அருந்ததியும் தமது சாபம் நீங்க இத்தலத்தில் தவமிருந்தனர். இம்மலையில்தான் பரகாயப்பிரவேசம் என்னும் சித்தியை அருணகிரிநாதருக்கும் பெம்மான் வழங்கியதாக புராணம் உண்டு. இத்தலம் குறித்து திருப்புகழில் சுமார் 16 பாடல்கள் உள்ளன. நோய் மற்றும் துன்பங்கள் நீங்க, கல்வி, செல்வம் மற்றும் ஆயுள் நீட்டிக்கவும் இங்குள்ள முருகனாரை வேண்டிச் செல்வர். இத்தலத்தின் மீது விராலி குறவஞ்சி என்னும் நூலை முத்துப்பழனி கவிராயர் இயற்றினார். பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி ஆகியவை இத்தலத்தின் சிறப்பான உற்சவங்கள். தவிட்டுக்கு பிள்ளை, பிள்ளை செல்வம் வேண்டுவோருக்கு நேர்த்தி கடன் கழிக்கும் பழக்கம் இங்கு உள்ளது. பிள்ளை பிறந்ததும் அதை ஆறுமுகனாரிடமே அவரது பிள்ளையாக கொடுத்துவிட்டு பிறகு பிள்ளையின் மாமன் அல்லது சிற்றப்பன்மார்கள் ஆறுமுகனாருக்கு தவிட்டை கொடுத்து பிள்ளையை பெற்று செல்லும் சடங்கு இங்கு பிரபலமானது. முருகனுக்கு சுருட்டு படையல். எந்த ஒரு முருகன் கோயிலிலும் அல்லாத ஒரு விசித்திர வழக்கம், சுருட்டை நிவேதனமாக படைக்கும் வழக்கம் ஒன்று இக்கோயிலில் உண்டு. இதற்கு பின்னால் ஒரு கதையும் உண்டு. சூறாவளி காற்றிலும் வெள்ளத்திலும் துன்புற்று வீடு செல்ல இயலாது கருப்பமுத்து என்னும் அடியவர் நிற்கையில் அருகையில் மற்றொருவர் குளிரில் நடுங்கி நிற்பதைக் கண்டு குளிருக்கு இதமாக இருக்கட்டும் என்று சுருட்டு ஒன்றை கொடுத்தாராம். பின்னர் இருவருமாக ஆற்றை கடந்து செல்கையில் அவர் காணாமற் போய்விட்டது கண்டு வியப்புற்ற கருப்பமுத்து கோயிலை அடைந்ததும் அங்கு முருகனாருக்கு முன்னர் சுருட்டு இருப்பதைக் கண்டு தம்மிடம் சுருட்டு பெற்றவர் எம்பிரானே என உணர்ந்தார் எனவும் அன்று முதல் சுருட்டு படைக்கும் பழக்கம் உருவானதாகவும் கூறுவர். ஒரு முறை இதற்கு புதுக்கோட்டையை மன்னர் தடையிடவும் பெம்மான் அவர் கனவில் தோன்றி சுருட்டு நிவேதனம் பிறர் துன்பம் கண்டு அன்பை வளர்க்கும் குறியீடுதான் எனவும் புகை பழக்கத்தை ஊக்குவிப்பது அல்ல எனவும் கூறியதாகவும் மன்னர் தமது தடையை நீக்கிக் கொண்டதாகவும் கூறுவர்.